இன்னைக்கு ஸ்டாப் சார், ஸ்டாப் சார் தான், சாரை நிறுத்துங்கள் அப்படின்னு ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டில் மனு போட்டிருக்கார். யார்? தமிழ்நாட்டிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சுப்ரீம் கோர்ட்டில் மனு போட்டிருக்கார். சாரை உடனடியாக நிறுத்துங்கள். ஏற்கனவே திமுக சார்பில் போட்டாங்க, நிறுத்துங்கள் நாங்கள், சுப்ரீம் கோர்ட் முடியாதுன்ட்டாங்க. இப்போ திருமாவளவனை வச்சு உடனடியாக நிறுத்துங்கள் சாரை அப்படின்னு மனு போட்டிருக்காங்க. ஏன் இந்த சாரை நிறுத்தணும் நிறுத்தணும்னு எல்லாம் அது என்ன வந்து ஒரு வாக்காளர் பட்டியலை சரி பண்ணுறாங்க. வாக்காளர் பட்டியலே யார் யார் இருக்காங்களோ அவங்கள கொண்டு வராங்க. ஏன் இந்த திமுக கூட்டணி மட்டும் துடியாக துடிக்கிறாங்க? திருமாவளவன் யார் சொல்லி போட்டிருக்காரு சாரை நிறுத்துங்கள்னு? இப்போ ஆர் ராசா உங்களுக்கு தெரியும், திமுகவின் முன்னாள் அமைச்சர், இப்போ எம்பி நீலகிரிக்கு. அவர் என்ன சொல்கிறாரு? தேர்தல் ஆணையம் மக்களின் வாக்குகளை திருடுகிறதுங்கிறார். திருடுறது யார்? தேர்தல் ஆணையம் போய் திருடுதுன்னா, தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ரொம்ப அரசாங்க அதிகாரி, அவன் ஏன் போய் திருடுறான்? bjp சொல்லி திருடுறான்னு இவங்க சொல்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் வைக்கலை, பீகாருக்கு மட்டும் வைக்கலை, பல மாநிலங்களில் வெஸ்ட் பெங்கால்லாம் கொண்டு வர்றாங்க. வெஸ்ட் பெங்காலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. வாக்கை போய் இவங்க திருடணுமா தேர்தல் ஆணையம்? அப்போ உண்மையிலே வாக்கை திருடுவது யார்? தேர்தல் ஆணையமா அரசியல்வாதியா? நான் என்ன கேட்குறேன், செத்து போனவன் பூரா தமிழ்நாட்டில் எலெக்ஷன் டைமில் வந்து ஓட்டு போட்டு போயிடறான். அவங்க செத்தவங்க இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. அந்த அதிகாரி சொல்கிறான், அங்கே இந்த ஏஜென்ட்டு சொல்கிறான், பூத்தில் அந்த கட்சி ஏஜென்ட்டுங்க, சார் உங்கள் அப்பா நேற்று வந்து ஓட்டு போட்டாருங்கிறான். அப்போ அப்பா செத்து 5 வருஷம் ஆச்சு. ஆமாம் சார் உங்கள் அப்பா வந்து போட்டார் சார், நான் கண்ணால் பார்த்தேங்கிறான். என்னைய செத்து போயாச்சு, அது தெரியாது சார், உங்கள் அப்பா பேரில் ஒரு ஆள் வந்து ஓட்டு போட்டார், உங்கள் அம்மா பேரில் வந்து ஓட்டு போட்டாங்க. ரொம்ப பேர் எதுவும் ஆவி ஈவி வந்து ஓட்டு போட்டுச்சோன்னெலாம் பயந்தாங்க. அதுக்கப்புறம் விசாரித்தா தான் தெரியுது, நம்ம அரசியல்வாதி கரெக்டாக சாகுறவனுக்கெல்லாம் ஒரு ஆளை ரெடி பண்ணி ஒரு ஆதார் கார்டெல்லாம் இதில் பிரிண்ட் பண்ணி ஒரு நம்பரை கொடுத்து, யார் நம்பர் அப்படி இப்போ ஆதார் கார்டை பார்ப்பாங்க, அது உண்மையான நம்பரா? இந்த ஆதார் கார்டில் ஃபோட்டோவை பார்த்தா தலை சுற்றிடும். நம்ம ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக இருக்கும். அதனால் ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோவை பார்த்தாலே அடையாளம் தெரியாது. தேர்தல் அலுவலர் நம்ம மூஞ்சியை பார்த்தா அடையாளம் பார்க்க முடியாது. அதனால் செத்தவன் பூரா போட்டு வரான். அப்போ திருட்டு ஓட்டு போட்டது யார்? நீங்களா தேர்தல் கமிஷனா? அப்போ தேர்தல் ஆணையமா? அப்போ என்ன அர்த்தம்? திருடன் யார்? நீங்கள் அவன் திருடங்கிறீங்க. பாவம், தேர்தல் ஆணையத்தை வந்து வாக்குகளை திருடுகிறதுங்கிறாரு ராசா.
ஏன்னா திருடுறதுன்னா அதுதான் சொல்கிறேன், அரசியல்வாதிகளுக்கு திருடுறது உங்களுக்கு தான் கை வந்த கலை. தேர்தல் ஆணையம் எப்படி அவன் போய் திருடுவானா? அதுக்கடுத்தது ஒரே ஆளே 5 ஓட்டு இருக்க, அது யார்? தேர்தல் ஆணையம் தான் பண்ணானா? இந்த திருட்டுத்தனம் யார் பண்ணது? தேர்தல் ஆணையம் தான் பண்ணானா? அப்போ ராசா சொல்கிறாரு, வாக்கை திருடுகிறீர்கள்னு. ஒரே ஆளுக்கு 5 பேர் நீங்கள் தானப்பா ஓட்டு போடுறீங்க, 10 பேர் அரசியல் கட்சிகள் தானே பண்ணுறீங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் 10 பேர் 10 ஓட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. 71லேருந்து இதுதான் நடக்குது. குடிசைகளெல்லாம் போடப்பட்டு குடிசையிலெல்லாம் ஆளுகளை புதுசாக பேரை சேர்த்து இல்லாத ஆளுங்கள்லாம் வரும். அப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சான் தேர்தல் ஆணையம். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு அப்புறம் செத்தவன் ஓட்டு, அப்புறம் இந்த வீடு மாற்றி போனவெல்லாம் ஓட்டை போட்டு போயிடறான். வீடு மாற்றி போனவங்க யாரும் ஓட்டுக்காக அந்த இடத்துக்கு வந்து போட போகிறதில்ல. கரெக்டாக பார்த்து அதையும் அடிக்கிறான். இதெல்லாம் யார்? தேர்தல் ஆணையம் பண்ணது. அப்போ திருடன் யார்? ராசாவுக்கு கேட்குறேன், தேர்தல் ஆணையமா இல்லை உங்களை மாதிரி அரசியல்வாதிகளா? நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணிட்டு அவங்கள போய் திருடணும் அப்படிங்கிற. இதுக்கிடையில் இன்னொருத்தரும் எதுக்குறாரு. இது எல்லாம் இந்த இந்தியா கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான். இந்த பாஜக கூட்டணியில் யாரும் எதுக்கலை. இது அப்போ யார் திருட்டுத்தனம் பண்ணுறான்னு தெரியுதுல்ல. மம்தா பானர்ஜி இன்றைக்கி சொல்லியிருக்காரு, நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்களாம். இந்த சார் படிவத்தை இப்போ ஃபில்லப் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப வேலை நெருக்கடி, ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னு நிறைய பேர் தற்கொலை பண்ணிட்டாங்களாம். அதனால் சாரை நிறுத்துங்கிறாங்க. யார்? மம்தா பானர்ஜி. ஏன் அந்த அம்மா பயப்படுறாங்க? இங்கே திமுக பயப்படுறாங்கன்னா அது 71லேருந்து நடக்கிற கதை எல்லாருக்கும் தெரியும். ஏன் திமுக பயப்படுறாங்கன்னு எடப்பாடி சொல்கிறாரு, திருட்டு ஓட்டு போட முடியாதுன்னு பயப்படுறாங்க. அப்போ மம்தா பானர்ஜி ஏன் பயப்படுறாங்க? அவங்களும் திருட்டு ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க ரூட்டு வேறு, இவங்க ரூட்டு வேறு, இவங்க பாணியே வேறு, அவங்க ரூட்டு வேறு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இருக்கிறாங்கன்னா, வங்காளதேசம், நம்ம மேற்கு வங்காளம் பங்களாதேஷ் பார்டரில் இருக்குது. பங்களாதேஷில் முன்னாடி வறுமை அதிகம். கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியெல்லாம் சில வருடங்களுக்கு முன்பு வறுமை அதிகம். ஸோ பங்களாதேசத்திலிருந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேர் மேற்கு வங்காளத்துக்கு வந்துட்டாங்க. வங்களாதேசத்திலிருந்து 1 கோடி பேர் மேற்கு வங்காளத்துக்கு வந்தாங்க. வந்தவன் சும்மா இருந்தானா? வேலைக்கு வந்தான். வேலைக்கு வந்தால் பக்கப்பா அப்படியே ரைட்டாக ரேஷன் கார்டு போட்டான். நம்ம அரசியல்வாதி என்ன பண்ணான், இவன்லாம் நமக்கு ஓட்டு போடுவான்ட்டு போட்டவனை பூரா அந்த 1 கோடி பேரையும் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் சேர்த்து விட்டான். ஆக வெளிநாட்டுக்காரன், பங்களாதேஷை சேர்ந்தவன் வந்து எல்லாத்துக்கும் இங்கே ஓட்டு இருக்குது. மேற்கு வங்காளத்தில் 1 கோடி பேர் இருக்குது. இப்போ இந்த சாரில் என்ன பண்ணுறாங்க, இந்திய குடிமகன்கள் மட்டும்தான் இந்தியாவில் ஓட்டு போடணுங்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, இந்த 1 கோடி பங்களாதேஷக்காரங்களுக்கு ஓட்டு போயிடுது. இந்த 1 கோடி பேர் பங்களாதேஷ்காரன் ஓட்டை வச்சு தான் மம்தா பானர்ஜி ஜெயிச்சது. அதனால் அந்த கம்யூனிஸ்டே இல்லாமல் போச்சாங்க. எப்படி? இதுதான் டெக்னிக்கு. பங்களாதேஷ்காரனெல்லாம் உள்ளே கொண்டு வந்த அந்த அம்மா இப்போ கம்யூனிஸ்ட்காரன் இருக்கிறதெல்லாம் தெரியாமல் போயிட்டான். இப்போ இந்த 1 கோடி பேரை எடுக்க போகிறாங்க வாக்காளர் பட்டியலிருந்து.
அதுக்கு பயப்படுறாங்க அந்த அம்மா, நம்ம திருப்பி ஆட்சிக்கு வர முடியாது. அம்மா வெளிநாட்டுக்காரன் ஓட்டு போட்டால் நீங்கள் எப்படி ஆட்சிக்கு வரலாம்? இப்போ அமெரிக்காவில் நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்கெல்லாம் எவ்வளோ பேர் போயிருக்காங்க. அமெரிக்கா சிட்டிசன் ஆனவன் தான் ஓட்டு போட முடியும். NRI யாருமே ஓட்டு போட முடியாது. எல்லா நாட்டிலையும் அதுதான் சட்டம். அந்த குடிமகன்கள் தான் ஓட்டு போட முடியும். அப்புறம் இந்தியாவில் மட்டும் பக்கத்து நாடுகள்லேருந்து வேறு நாட்டை சேர்ந்தவங்க உள்ளே வந்து அவங்க வந்துக்கிட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டு வாக்காளர் இது அட்டை வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்கன்னா அது எதிரானதா இல்லையா? அதனால் அங்கே ஒரு கோடி பேரை சாரை வச்சு காலி பண்ணுறாங்க. கரெக்டு தானே? அதனால் குதியாக குதிக்கிறாங்க இந்தியா கூட்டணியை சேர்ந்த நம்ம மம்தா பானர்ஜி. அதனால் இந்த சாரை இது பண்ணுறதுல எல்லாம் குதிக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா அந்த இந்தியா கூட்டணி தான், இந்திய கூட்டணி தான், இந்தி கூட்டணி தான் குதிக்கிறான். அப்புறம் இப்போ இங்கே சார் நிலைமை என்ன இருக்குன்னா அதிசயப்பட்டாங்க எல்லாம். அவர்கள் நினைத்ததை விட ரெஸ்பான்ஸ் மக்களிடம் ஆர்வமாக வந்து எல்லா பேரும் வாங்கிட்டு போகிறான், ஃபில்லப் பண்ணி கொடுக்குறாங்க. 90% வாக்காளர்களுக்கு வந்து ஃபார்மை கொடுத்துட்டான். இன்னும் டைம் இருக்குது, ஜனவரி வரை டைம் இருக்குது. அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து ஃபார்மை கொடுத்துட்டான், ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டான். இவங்க என்ன கட்டுக்கதையை கிளப்பி விடுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு கஷ்டமும் இல்லை. ஃபோட்டோ கேட்குறான், ஆதார் என்ன கேட்குறான், இந்த பக்கம் என்ன கேட்குறான், வாக்காளர் பட்டியலில் 2005 உங்களுக்கு என்ன இருந்ததுன்னு கேட்குறான். அதுதான் கொஞ்சம் இடிக்குது எல்லாருக்கும். நான் 2005க்கு எங்கே போகிறது? அது ஏன் அப்படி கேட்குறான்னா, இந்த சார் இதை வந்து 2005க்கு அப்புறம் பண்ணவே இல்லை. அது எவ்வளோ பெரிய தப்பு. தேர்தல் ஆணையமும் மத்திய அரசாங்கமும் இது அப்போவே பண்ணியிருக்கணும். 2002லேருந்து 2005க்கு பண்ணாங்க. 2005க்கு அப்புறம் அதை பண்ணவே இல்லை. அது 2005க்கு அப்புறம் ஒழுங்காக பண்ணியிருந்தா 2006லேருந்து 2011 வரை திமுக ஆட்சிக்கு வந்திருக்குமா? சந்தேகம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இப்போ ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு 2019 திமுக 40க்கு 40 சீட்டு ஜெயிச்சிருக்குமா பாராளுமன்ற தேர்தலில்? அதுவும் சந்தேகம். 2021 திமுக ஆட்சியை பிடித்திருக்குமா? அதுவும் சந்தேகம். ஏன்னா 2005 லிஸ்ட்டு செத்தவன் பூரா இருக்கான். கடந்த 20 ஆண்டுகளாக செத்தவன் பூரா அதில் இருக்கான். அதுக்கப்புறம் இந்த 2024 இப்போ எம்பியில் 40க்கு 40 ஜெயிச்சாங்களே, அது இந்த சாரை திருத்தி இருந்தால் வந்திருக்குமா? அதுவும் சந்தேகம்தான். ஆக 2005லேருந்து திருத்தாமல் விட்டதுனால இப்போ எல்லாம் 2005 தான் கேட்குறாங்க. அதனால் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக போய் கொடுக்குறாங்க. இப்போ சிறப்பு முகாம்கள் அமைச்சிட்டாங்க. அங்கங்கே சிறப்பு முகாம்கள், யார் யாருக்கு சந்தேகம் இருக்கோ இங்கே வாங்க, உங்களுக்கு அங்கேயே சந்தேகத்தை தீர்த்து ஃபில்லப் பண்ணி கொடுக்குறோம். அதில் தன்னார்வ அளவு உங்கள்லாம் பெருமளவு கலந்துக்கிட்டு மக்களுக்கு உதவி செய்யணும்.
அதில் வந்து என்ன சொல்கிறாங்க திமுக, அது வந்து இதெல்லாம் அடிச்சுட்டு ஒயிட்னர் போடுறாங்க. இதுனே ஒயிட்னர் போடுறாங்க. ஒயிட்னர் தான் பேர் இருக்கிற இடத்துல வேறு ஏதாச்சும் இது பண்ணால் ஒயிட்னர் போட்டு கரெக்டாக எழுதுவாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? ஒயிட்னரு தப்பாக ஏதாச்சும் இது பண்ணிட்டா அடிச்சுட்டு எழுதுவாங்க. அதுதான் பண்ணுறாங்க. அதனால் மிக இதாக நடந்துக்கிட்டு இருக்குது. 90% இது வந்து வந்துருச்சு. எல்லாம் எய்த்தங்கிற சாரை என்ன எங்கே போய் இது பண்ண போகிறீங்க? அதுதான் 65 லட்சம் பீகார்லேயே காலி பண்ணிட்டான்ல. அது மாதிரி இந்தியா முழுவதும் நேர்மையான வாக்காளர் பட்டியல் தயாராக போகுது, தமிழ்நாட்டிலையும் ஆக போகுது. 90% இது வந்து கொடுத்தாச்சு. இன்னும் 10% மக்களுக்கு போய் சேரணும். எல்லாரும் கொடுக்க போகிறாங்க. மக்களுக்கு சொல்கிறேன், நல்ல ஆதார் கார்டு வச்சுருக்கீங்க, டூப்ளிகேட் ஆதார் கார்டு யாரும் வச்சுருக்க முடியாது. நீங்கள் வீடு மாறினீங்கன்னா உடனே ஆதார் கார்டை அப்டேட் பண்ணி புதுசு எடுக்கணும். அது மாதிரி உங்களுக்கு நல்ல ஓட்டர் ஐடி, தேர்தல் வாக்காளர் அட்டை, உண்மையான ஒரிஜினல் இது வரப்போகுது. அதனால் எல்லோரும் வாங்கி வச்சுக்கோங்க. நேர்மையான முறையில் ஃபில்லப் பண்ணி கொடுங்க. செத்தவங்க பேரெல்லாம் இங்கே போய் சொல்லுங்கள், எங்கள் வீட்டில் உங்க செத்து போயிட்டாங்கன்னு. வீடு காலி பண்ணவங்கெல்லாம் நாங்கள் இந்த அட்ரஸ்க்கு மாறிட்டோன்னா அந்த அட்ரஸ்க்கு இதை வாங்கிக்கோங்க, வாக்காளர் அடையாள அட்டையை. ஒருத்தன் 10 பேர் போட்டவங்கலாம் போய் சொல்லுங்கள், சார் என் பேரில் 10 இருக்குது, நாங்கள் தான் பண்ணோம், மன்னிச்சுக்கோங்க, எங்கள் கட்சிக்காரங்க தான் பண்ணாங்க, நானும் ஒவ்வொரு தேர்தலையும் 10 ஓட்டு போடுறேன், கருப்பு மை அழிக்கிறதுக்கு எங்களுக்கு தனி திரவம் கொடுக்குறாங்க, அதை வச்சு அழிச்சிடலாம். ஒவ்வொரு அட்ரஸுக்கும் ஒவ்வொரு ஆதார் கார்டு அவங்களே பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க, இதை வச்சு இவ்வளோ நாள் போட்டால் மன்னிச்சுக்கோங்க, ஒரே ஒரு இதில் கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்து செல்ஃப் கன்ஃபெஷன் கொடுங்க. அதனால் இனிமேல் 2026 நடக்கப் போகும் தேர்தல் உண்மையான வாக்காளர் அட்டையுடன் வரப்போகிறது. வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜியுடன் மேற்கு வங்காளத்தில் 1 கோடி பேர் காலியாக போகிறாங்க. இங்கே எத்தனை 85 லட்சத்திலிருந்து நாங்கள் போடும் கணக்கு அது 85 லட்சத்திலிருந்து 1 கோடியை வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள். நேர்மையான வாக்காளர் பட்டியல் வரப்போகிறது. பொதுமக்கள் எல்லோரும் அதுக்கு வந்து வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். தன்னார்வ அலுவலர்களுக்கு நன்றி. நாட்டு நலனில் நீங்கள்லாம் மனசு வச்சு எல்லோருக்கும் போய் உதவி செஞ்சு பொதுமக்களுக்கு உள்ள சந்தேகங்களை தீர்த்து வையுங்கள். திமுகவை தவிர வேறு எந்த அரசியல் கட்சியும் அந்த பக்கம் தலையை வச்சே படுக்கலை. வீடு வீடுக்காக போகிறது பூரா திமுக காரன் தான் போகிறான். அந்த பூத் ஆஃபீஸர்கிட்ட அவனுக்கு அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு ஏதாச்சும் குழப்பம் பண்ண முடியுமான்னு பார்க்குறான். இன்னமும் எதிர்கட்சிகளுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு வேண்டிய வாக்காளர்லாம் வந்து பதிவு செய்ய வைங்க. அதனால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு திருமாவளவன். சுப்ரீம் கோர்ட் எந்த சூழ்நிலையிலையும் சாரை நிறுத்தி வையுங்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா பீகாரில் 65 லட்சம் பேர் சாரை வச்சு நீக்கிட்டு தேர்தல் நடந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை மட்டும் நிறுத்துன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறத சாரை பற்றி டெய்லி பேசணும்னு சொன்னோம். அதனால் இன்றைக்கி திருமாவளவன் நியூஸ் வந்ததுனால அதை பற்றி நம்ம கருத்தை பதிவு செய்யும்.